Hello hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே அழகழகாக பியூர் ஐம்பொன்னில் கல் வச்ச மாதிரியான வட்டத்தோடு பேட்டர்ன் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ரியல் கோல்டு பேட்டர்னில் இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்க்குலாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்க்கலாம். எஸ், இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான இயரிங்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான பேட்டர்னில் ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான மாடல். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். பேக் சைட்லேயுமே ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகான மாடலில் இருக்குது, க்யூட்டாகவும் இருக்குது. ஃபுல்லாக ஐம்பொன் பேட்டர்ன்லேயே ruby and white colour combinations. So நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலமாக வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். எஸ், வாங்க இப்போ ஒன் வேறு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஒரு வட்டத்தோட மாடல். அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடல் அண்ட் பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் மாடல் தான். உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸே தெரியும் பாருங்க. லைக் சென்டரில் ஸ்டோன்ஸ் வந்து அதில் தான் மூணு அடுக்கு இருக்க மாதிரியான பேட்டர்ன். கொஞ்சம் பிக் சைஸ் மாடல் தான். அழகாகவும் இருக்கும், வேர் பண்ணதுக்கும் சூப்பராகவும் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த இயரிங் கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங், சென்டரில் ஒரே ஒரு ஒயிட் ஸ்டோன் சுற்றி ஃபுல்லாக உங்களுக்கு, சாரி சென்டரில் ரூபி ஸ்டோன் சுற்றி ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ் பேட்டர்னில் நல்ல அழகான டிசைன், கொஞ்சம் பிக் சைஸ் மாடலில் இருக்க மாதிரி. அண்ட் ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Four twenty model. Next பார்க்க போகிற மாடல் வட்டத்தோட்லேயே பேர்ல் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி ஃபினிஷிங். நல்ல அழகாக இருக்குது. பேர்ல் பேட்டர்னில் சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் பேக் சைட்லேயுமே உங்களுக்கு இந்த மாடலில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோரல். ஸோ இது வந்து பவளம் சொல்லுவாங்க இல்லையா, பவளமணி முத்துமணி அந்த டிசைனில் வட்டத்தோட பேட்டர்னில் எடுத்துகிட்டு வந்திருக்கும். நல்ல அழகான டிசைனுங்க, சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் நல்ல அழகாக இருக்கும். வேர் பண்ணதுக்கு பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். அண்ட் பேக் சைடில் க்ளோஸ்டு மாடல்லையும் வந்துடும். இது உங்களுக்கு சூப்பர் க்யூட்டான மாடல், ஃபினிஷிங்ஸுமே நல்லா அழகாக இருக்கும். அண்ட் இதோட price each set two fifty மட்டும்தான். பேர்ல் அண்ட் கோரல், பவளம் அண்ட் முத்து, ரெண்டு கலர், ரெண்டு ஸ்டோன்ஸ், ரெண்டு பேட்டர்னில் அவைலபிள் இருக்குது. எது வேணும்னு சொல்லி நீங்கள் மென்ஷன் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஈச் செட் டூ ஃபிஃப்டி மட்டுமே. ரொம்ப அழகான டிசைனில் இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற வட்டத்தோட மாடலில் நல்ல அழகாக ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான ஸ்டோன் பேட்டர்ன் சூப்பர் க்யூட்டாக இருக்குது. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். வேர் பண்ணதுக்கும் நல்ல அழகாக இருக்கும். ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ஒன் டபுள் நைன் ரேஞ்சில் ரொம்ப அழகான மாடலில் இருக்குது இந்த பேட்டர்ன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இது ஒரு ஸ்டார் பேட்டர்னில் இருக்க மாதிரி மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க டிசைன் ஒர்க் சூப்பராக இருக்குது. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் நல்லா நெருக்க நெருக்க உங்களுக்கு இதில் ஸ்டோன்ஸ் ஒர்க் கூட மேக் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் டூ டபுள் நைன் மட்டும்தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். டூ டபுள் நைன் ரேஞ்சில் ரொம்பவே அழகான மாடலில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் ஒரு ஃபைவ் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்ன். உங்களுக்கு வந்து டைமண்ட் லுக்கில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இந்த model full white colour combination.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது full ruby colour combination. So இதுலேயே இன்னும் ரெண்டு கலர் ரெண்டு மூணு கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. அதையுமே நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ruby and white colour combinations pattern. சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த டிசைன் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. அண்ட் அதோட ஸ்டோனோட கிளிட்டருமே சூப்பராக இருக்கும். அண்ட் அடுத்தது yes, ruby with green colour combination. So நாலு கலர் காம்பினேஷன்ஸில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் காம்பினேஷன்ஸ் வேணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்ஸோட price one seventy each set one seventy மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ லிமிடெட் ஸ்டாக்ஸ் மாடலுங்க இதெல்லாம். ரொம்ப fast moving collections, limited stocks தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த மாடலில். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் சென்டராக உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணி சைட் ஃபுல்லாக லீஃப் பேட்டர்னில் மேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான டிசைன். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் ரியல் கோல்டு பேட்டர்னில் இருக்கும். வேர் பண்ணத்துக்கும் சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த இயரிங்கோட ப்ரைஸ் டூ டபுள் நைன் மட்டும், சாரி, த்ரீ டபுள் நைன் மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. த்ரீ டபுள் நைன் ரேஞ்சில் ஸ்டோனோட கிளிட்டர் ஷைனிங்லாம் கூட சூப்பராக இருக்குது. லுக் வைஸ் அப்படியே ரியல் கோல்டு பேட்டர்ன்லேயும் இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். நல்லா ஒரு நடுவில் ஏழுக்கல் தோடில் சைடு ஃபுல்லாக உங்களுக்கு அந்த லீஃப் டிசைனில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான டிசைன். அண்ட் இதில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரி. ஸோ சிங்கிள் ரூபி ஸ்டோன் சுற்றி வந்து ஒயிட் ஸ்டோன்ஸ் மாடலில் நல்ல அழகான டிசைன். அண்ட் அடுத்தது பாருங்கள், ஃபுல்லாக கொஞ்சம் அதிகமான ரூபி ஸ்டோன்ஸ் போச்சு, அதே மாதிரியான லீஃப் பேட்டர்ன். அண்ட் அடுத்த கலர் காம்பினேஷன்ஸ் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான டிசைன் ஒர்க். சூப்பரான மாடலுங்க. அப்படியே கோல்டில் டைமண்டில் ஸ்டோன்ஸ் மாதிரியான பேட்டர்ன் இருக்கும். And each set forty five மட்டும். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டூ ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் சூப்பரான ஷைனிங் இருக்கு இயரிங் மாடல், ஐம்பொன் பேட்டர்னில் இயரிங் மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். சூப்பராக ஃபுல்லாக ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான மாடல். அழகாக இருக்குங்க. அந்த டிசைன் வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் அடுத்தது கலர் காம்பினேஷன்ஸ் ஃபுல் க்ரீனில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். பேக் சைட்லையுமே உங்களுக்கு மாடலில் ஸ்க்ரூ பேக் டைப்பில் வந்துடும். ஃபுல் க்ரீன் பேட்டர்ன். அடுத்தது ரூபி வித் க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் டிசைன் ஒர்க் நல்லா அழகாக இருக்குங்க. இதுவுமே சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம ஒரு டைமண்டில் நம்ம இயரிங்ஸ் தோடு போட்டோம்னா எந்த மாதிரியான ஷைனிங் கொடுப்பாங்களோ சேம் அதே மாதிரியான பேட்டர்ன் இந்த மாடலும் இருக்கும். ஒரு நாலு காம்பினேஷன்ஸில் அவைலபிள் இருக்குது. எந்த கலர் காம்பினேஷன் வேணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டூ ஃபிஃப்டி மட்டுமே. ஈச் செட் டூ ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six eight nine இதுக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பிளெயினாக ஒரு ஏழுக்கல் தோடு மாடல். அழகான டிசைன், சூப்பரான ஃபினிஷிங்ஸ். சிம்பிளாக ஒரு ஏழுக்கல் தோடு ரெகுலர் வேர் பண்ணதுக்கு கூட நம்ம நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப், சூப்பரான finishings and price one fifty மட்டும்தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க இந்த இயரிங் மாடல்.
இது எல்லாமே ரெகுலர் மூவிங் மாடலுங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க பேட்டர்ன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் கொஞ்சம் பிக் சைஸாக இருக்க மாதிரியான இயரிங்ஸ் பேட்டர்ன், மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், நல்லான டிசைன். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். அண்ட் இந்த இயரிங்கோட ப்ரைஸ் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. த்ரீ டபுள் நைன் நல்ல அழகான மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. நல்ல அழகான ஒரு ஸ்டட் மாடல். அதில் வந்து ஹேங்கிங்ஸ் வர மாதிரி, ஸோ ஃபைவ் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். அண்ட் இதில் வந்து டூ டபுள் நைன், இதோட ப்ரைஸ் டூ டபுள் நைன் மட்டும் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆட்டம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ், வட்டத்தோடில் ஆட்டம் இருக்க மாதிரியான. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி செட்டாக கிடைக்கலன்னு சொல்லி செப்பரேட்டாக வாங்கி கூட ஆட் பண்ணுறாங்க இருக்காங்க. ஸோ இந்த மாடலில் ஏழு கல் ஹேங்கிங்ஸ் ஒரு மாதிரி, அஞ்சு கல் ஹேங்கிங்ஸ் ஒரு மாதிரி ஃபினிஷிங். ஸோ நம்ம இதில் வந்து செட்டாகவே நம்ம கொடுக்குறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷனுமே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் வட்டத்தோடுலேயே நல்லா ஒரு பிக் சைஸ் இருக்க மாதிரி ஃபினிஷ், க்யூட்டாக இருக்கும். இந்த மாடல் கொஞ்சம் பெருசு போடணும்னு நினைக்கிறவங்க இந்த கலெக்ஷன் எல்லாம். இந்த ப்ரைஸ் த்ரீ டபுள் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷன் நம்பர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். த்ரீ நைன் மட்டுமே. லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம இருக்கும் சப்ஸ்கிரைப் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting. Thank you.